கோவையில் நடைபெற்ற யங் பிரனர் நிகழ்ச்சியில் இளம் தொழில் முனைவோர் பங்கேற்று அசத்தியுள்ளனர்.
ஆர்.கே.எஸ் கல்வி நிறுவனம் சார்பாக மாணவர்களை அடுத்த தலைமுறை தொழில் முனைவோர்களாக மாற்ற புதிய முயற்சி. பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற யங் பிரனர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிகழ்ச்சியில் இளம் மாணவ தொழில் முனைவோர்கள் அசத்தல். கோவை ஸ்ரீ ரங்கம்மாள் கல்வி நிலையத்தில் நடைபெற்ற யங் பிரனர் எனும் நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் சொந்த விற்பனை அரங்குகளை அமைத்து தங்களது தொழில் முனைவோர் திறன்களை நிரூபித்தனர். கோவை அவிநாசி சாலையில் உள்ள ஸ்ரீ ரங்கம்மாள் கல்வி நிலையம் ஆர்.கே.எஸ் கல்வி நிறுவனம் சார்பாக தொழில் முனைவு குறித்து மாணவர்கள் தெரிந்து கொள்ளும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் யங் பிரனர் எனும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இளம் தலைமுறை மாணவர்களுக்கு பொங்கல் பண்டிகையின் பண்பாட்டினை மதிக்கவும் தொழில்துறை ஆவலை வளர்க்கவும் யங் பிரனர் நிகழ்வு பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட காவல்துறை துணை ஆணையர் திவ்யா கலந்து கொண்டார். நிகழ்ச்சி குறித்து சவால்கள் நிறைந்த இன்றைய காலத்தில் மாணவ பருவத்திலேயே மாணவர்கள் கல்வி பயில்வதோடு கூடுதல் திறன்களை வளர்த்திக் கொள்வது அவசியமாக இருப்பதாக தெரிவித்த அவர், அதன் அடிப்படையில் மாணவர்கள் வாழ்க்கை திறன்களை அபிவிருத்தி செய்யும் ஒரு தளத்தை வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதாகவும் தெரிவித்தார்.
ஆர்கேஎஸ் கல்வி நிலையம் இன்று நாங்கள் நாலாவது வருஷம் யங்பிரனர் நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கோம். இந்த யங்பிரனர் நிகழ்ச்சிங்கிறது வந்து இது குழந்தைங்களுக்குடைய ஐடியாலஜி, அவங்களுடைய காமர்ஸ் அண்ட் அந்த பிஸ்னஸ் எத்திக்ஸ் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ஐடியா சில்ட்ரனே பிளான் பண்ணி அவங்களே எக்ஸிக்யூட் பண்ணி ஒவ்வொரு product, food stall, game stall எல்லாமே அவங்களே இன்னோவேட் பண்ணி அவங்களோட price listing and product listing எல்லாமே அவங்களே
மாணவர்களுக்கு நேரடியாக தொழில்துறை அனுபவத்தை வழங்கும் வகையில் நடைபெற்ற இது ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்கள் தங்களது சொந்த முயற்சியில் சுமார் இருபதற்கும் மேற்பட்ட அரங்குகளில் தங்களது பொருட்களை காட்சிப்படுத்தி விற்பனை செய்தனர். இதில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான துணி வகைகள், ஃபேன்சி பொருட்கள், உணவு அரங்குகள் என்று பல்வேறு அரங்குகளை அமைத்து மாணவர்களிடம் பெற்றோர்கள் மற்றும் பள்ளியில் பயிலும் மாணவர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் என்று பலரும் பொருட்களை ஆவலுடன் வாங்கி சென்றனர்.
ப்ராசஸ் பண்ணினது. நாங்கள் எங்கள் டீச்சர்ஸ் வந்து அவங்க பேக் எண்டில் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த ப்ரோக்ராம் மூலியமா நாங்கள் சொல்கிறோம். இது வந்து ஒரு செலிப்ரேஷன் மட்டும் இல்லாமல் இது ஸ்டூடெண்ட்ஸோடைய கோஆப்ரேஷனும் கொலாபரேஷன் ஆஃப் லேர்னிங் மெத்தடாலஜியும் இந்த நிகழ்ச்சி மூலயமா நாங்கள் குழந்தைங்களுக்கு உருவாக்கியிருக்கோம்.
ஆர்.கே.எஸ் கல்வி நிறுவனம் சார்பாக மாணவர்களை அடுத்த தலைமுறை தொழில் முனைவோர்களாக மாற்றும் புதிய முயற்சியாக நடைபெற்ற இந்நிகழ்ச்சி அனைவரின் பாராட்டுதலையும் பெற்றுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
அப்புறம் இந்த நிகழ்ச்சியில வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ஸ்டால்ஸ் இருக்கு. அதுல பேரண்டோடைய ஸ்டாலும் இருக்கு, எங்களுடைய அலுமினிஸோட ஸ்டாலும் இருக்கு. இதுல ஒவ்வொரு குழந்தைங்களும் யூஸ் பண்ற ஃபுட் ஸ்டால் எல்லாமே வந்து it's not a junk food, it is natural foods use பண்றோம். எல்லாமே எக்கோ ஃப்ரெண்ட்லியா இருக்க வச்சு ப- பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதன் மூலியமா குழந்தைங்க என்ன தெரிஞ்சுக்கிறாங்கன்னா collaborative learning and cooperation and the innovation methodology, இதெல்லாம் தான் எங்களுடைய லேர்னிங் ப்ராசஸ்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அஹ், விஷயமா இருக்கு. ஸோ இது நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் எங்களுடைய அகடமிக் டைரக்டர் மிஸ்ஸஸ் வகிஷா மேம் வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் இனிஷியேட் பண்ணாங்க. Fourth year we are doing with this. And இந்த வருஷம் நாங்கள் இன்னும் நிறைய அந்த ஸ்டாலில் வந்து நிறைய எங்களோட ஐடியாஸை விதைச்சிருக்கோம். Then as well as the ஸ்டூடெண்ட்டோடைய participation வந்து பார்த்தீங்கன்னா more than one month after the school hours அவங்க இருந்து அதை லேர்ன் பண்ணிக்கிறாங்க. அப்போ அதுக்கு அதுக்காக ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இன்னைக்கு இவ்வளோ தூரம் இந்த ப்ரோக்ராம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மூலியம் மட்டும் இல்லாமல் பேரண்ட்ஸோடைய கோஆப்ரேஷன் இது எல்லாமே எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்குது. ஸோ இன் அப்கமிங் இயர்ஸ்லையும் we will make this program with a more grand success.